பிரியமானவர்களே, ரெண்டு வார்த்தைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், செடக்ஷன், அட்ராக்ஷன். செடக்ஷன் என்பதை தமிழ்ல மயக்குதல், அட்ராக்ஷன் என்பதை ஈர்த்தல் என்று நம்ம வைத்துக் கொள்வோம். மயக்குதல், ஈர்த்தல். இந்த நற்செய்தி வாசகத்துல இயேசு ஒரு ஊருக்கு போறார், கெனசரேத். அங்க போன உடனே அங்கிருந்த மக்கள் எல்லாமே அவர் இன்னார் என்று அறிந்து கொண்டு அவரை தொட முயற்சி செய்கிறார்கள். தொட்ட அனைவரும் குணமடைகிறார்கள். இது ஒரு வகையான ஈர்த்தல். இயேசுவுடைய உடனிருப்பு மக்களை ஈர்க்கிறது. அந்த ஈர்த்தல் அவர்களுக்கு நலம் தருகிறது. இதுக்கு ஆப்போசிட்டா உள்ளது மயக்குதல். நம்ம கிளியோபெட்ராவுடைய கதை கேள்விப்பட்டிருப்போம். கிமு 48 ஜூலியஸ் சீசர் அலெக்சாந்திரியாவுக்கு வரும்போது ஜூலியஸ் சீசருடைய அட்டென்ஷனை பெறுறதுக்காக ஒரு கார்பெட்டுக்குள்ள மறைஞ்சு நின்று அவருடைய பிரசன்ஸ்ல வந்து கார்பெட்டை விரிச்ச உடனே கிளியோபெட்ரா அங்க எந்திரிச்சு நின்று பேச ஆரம்பிக்கிறார். அது மயக்குதல். இப்ப இந்த மயக்குதல், ஈர்த்தல், இந்த ரெண்டையும் நம்ம பார்க்கும்போது இயேசுவோடைய பிரசன்னம் நம்மை மயக்குகின்ற பிரசன்னம் அல்ல, ஈர்க்கின்ற பிரசன்னம். ஆனா நம்ம வைத்திருக்க வழிபாடுகள், சில பக்தி முயற்சிகள் மயக்குதலை நமக்கு தரலாம். இயேசுவை பொறுத்த நம்ம நினைவில் கொள்ள வேண்டியது, அவர் நம்மை ஈர்க்கக்கூடியவர், அவர் நம்மை மயக்கக்கூடியவர் அல்ல. இன்றைய முதல் வாசகத்தில் நாம பார்க்கிறோம், சாலமோன் அரசர் உடன்படிக்கை பேழையை எருசலேம் நகரிலிருந்து எருசலேம் ஆலயத்திற்குள் பவனியாக கொண்டு வந்து அதற்குரிய இடத்தில் வைக்கிறார். கடவுளுடைய மாட்சி அங்கே ஆலயத்தை நிரப்புகிறது. எந்த அளவுக்குன்னா அங்க இருக்கிற குருக்கள் கூட நின்று பணி செய்ய இயலவில்லை. கடவுளின் மாட்சி முழுமையாக கோவிலை நிரப்புகிறது. கடவுள் அனைவரையும் தன் பக்கம் இழுத்துக் கொள்கிறார். இன்றைய நாளில் நாம் நினைவில் கொள்வோம், இன்னைக்குள்ள உலகம் நம்மை மயக்க நினைக்கிறது, ஆனால் கடவுள் மட்டுமே நம்மை என்றுமே ஈர்க்கிறார். ஆக ஈர்த்தலை நோக்கி நாம் போவோமே தவிர மயக்குதலை நோக்கி அல்ல.